தமிழ் சினிமாவில் தனக்கென்று ஒரு தனிச்சின்னம் பதிந்த நகைச்சுவை நடிகர் கிங் காங். அவரது உண்மையான பெயர் சங்கர். பலர் அவரை அதிசய பிறவி படத்தில் ரஜினியுடன் இணைந்து நடித்த அசத்தலான நடன காட்சியின் மூலம் ஞாபகம் வைத்திருப்பார்கள். குறிப்பாக அந்த நகைச்சுவை கூட்டணியின் நேர்த்தியான காமெடிகள் தமிழ் ரசிகர்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்து விட்டது. இப்படியான நடிகர் கிங்காங் அவர்களின் மகளுக்கு இன்று தமிழ் பாரம்பரியத்தோடு உறவுகள் மற்றும் நெருக்கமான நண்பர்களின் நடுவே திருமணம் நடைபெற்று முடிந்துள்ளது. முன்பே அவர் தனது மகளின் திருமணத்திற்கான அழைப்பிதழ்களை கொண்டு திரைத்துறையினரையும் அரசியல் தலைவர்களையும் நேரில் சென்று அழைத்து வந்தார். அந்த புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் பெரிதும் பகிரப்பட்டு வைரலானது. இன்று நடைபெற்ற திருமணத்தில் அவரது குடும்பத்தினரின் மகிழ்ச்சியும் ரசிகர்களின் அன்பும் ஒன்றாக கலந்து ஒரு சுபமிகு நிகழ்வாக மாறியது. பல பிரபலங்களும் ரசிகர்களும் சமூக ஊடகங்கள் வழியாக வாழ்த்துக்களை பகிர்ந்து வருகின்றனர். வாழ்த்துக்கள் கிங்காங் சார். உங்கள் மகளின் புதிய வாழ்க்கை மகிழ்ச்சியுடனும் அமைதியுடனும் அமைய எங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.